வாட்டி நீ உள்ள வா, வந்து பாருவோம் மொவள.
ஐயே ஆமா, இவ எப்ப இங்க வந்து படுத்திருந்தா? இது என்ன கொடுமையா இருக்கு, கண்ணு போயிட்டா எனக்கு. ஐயய்யய்ய, ஊரு முழுக்க சொல்லிலா வச்சிருந்தேன். மூத்தவள எடி
எடி அறிவு கெட்டவள, இதுல வள்ளி வேற நாலஞ்சு தெருவுல உள்ளவள்கிட்ட சொல்லி வச்சிருக்காளாம். மனுஷியாட்டி நீ பிள்ளைய கேவலப்படுத்திக்க சொல்லியாட்டி பத்திராளி.
எனக்கு எங்க ஆச்சி தெரியும், இப்ப நடக்குதெல்லாம் பார்க்கும்போது என்ன பைத்தியக்கிட்டே பிடிச்சி போச்சான்னு தெரியல. என்ன செய்யணும் தெரியலையே ஆச்சி. இவ வேற, இவ எப்ப வந்தது? தள்ளுங்க, எழுப்பி விட்டு கேட்போம். என்னது எழுப்பி கேட்க போறாளா? அம்மிட்ட போய் சொல்லி தப்பிக்கவும் முடியாது. துருவி துருவி என்னத்தையும் கேட்டு வாயில இருந்து உண்மையை கக்க வச்சிருவாள. என்ன நடந்தாலும் தூங்குற மாதிரியே இருப்போம். வாராளா? கண்ணும் வாட்ட கண்ணும் போட்டு பார்க்க முடியல. கடவுளே, நீதான்ப்பா என்னை இவ்வளோ நேரம் காப்பாத்தின, அது போல இப்பவும் காப்பாத்திடு.
எடு உறங்க பிள்ளைட்டு என்னக்கிட்டு எழுப்பிக்கிட்டு கேட்க போறேன்? சவத்து மூஞ்சியோட வச்சுக்கிட்டு பேசாம போவாங்க. எனக்கு உன் மாப்பிள்ளைக்கு மேல போன் போடு, அவன் எங்கெங்கெல்லாம் சொல்லிட்டு திரியானோ. இந்த வள்ளிக்கெல்லாம் போன் போடு, எல்லார்ட்டையும் போன போட்டு சொல்லிட்டு ஊரு முழுக்க சொல்லியாச்சு. பிள்ளைய நார அடிச்சிருவான் அந்த பத்திராளி. எங்கட்டி வர போன போடுமோ இல்ல.
இருங்க ஆச்சி. ராசரி, எடி எடி எடி, எங்கடி போன இவ்வளவு நேரம்? ராசரி, இவ என்ன இந்த உறக்கம் உறங்குதா? எடி, இவ்வளவு நேரம் தூங்கியிருக்காளாம். இப்படி இந்த உறக்கம் உறங்க முடியாது ஒரு மனுஷியால. அது எப்படி? எனக்கு இவ மேல சந்தேகமா இருக்கு வாச்சி. இப்படி உறங்கக்கூடிய ஆளு கிடையாது இவ.
என் அறிவு கெட்டவள, அவளுக்கு போட்டி வந்துட்டு அவங்க பா உறங்க பிள்ளைய பிடிச்சிக்கிட்டு நீ சரி போ, நீ உன் மாப்பிள்ளைக்கு வள்ளிக்கு இந்த கீதாக்கெல்லாம் போன போட்டு விஷயத்தை சொல்லு. பிள்ளை கடைச்சி போயிட்டாங்க, நான் வெளியில உறங்கிட்டு இருந்தாலும் என்னத்தையும் சொல்லி சமாளிச்சு முதல்ல இந்த பேச்ச நீ பட சொல்லு. கல்யாணத்தை வேற வச்சுக்கிட்டு பிள்ளைய போட்டு அசிங்கப்படுத்திட்டு போ போ.
ஆமா பத்தேலாச்சி. ஐயோ, அவர் வேற கிடந்து யாசி கிழிப்பாரு.
எடி சிரிச்சுக்கிட்டே சொல்லு, வாயை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டு சோகமா சொல்லாத, அப்புறம் அவன் தலைக்கு மேலே ஏறிடுவான். சரியா? பக்கத்துல ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனான்னு சொல்லு. நான் உறங்கிட்டு இருந்தா நான் பார்க்காம விஷயத்தை சொல்லி இப்படி பரப்பி விட்டுட்டேன்னு சொன்னேன்னு வை, நாளைக்கு டைவர்ஸ் என்ன டைவர்ஸில் பேப்பர்ல சைனா போட்டு வந்துருவான். அதனால சொல்ல மாதிரி சொல்லு, சரியா?
ஆமா ஆமா சரியாச்சி, வாங்க காலைல போய் உட்காருவோம். உறங்கி எந்திக்கிட்டு விட்டு ரெண்டாவது பேசிக்கிடுவோம். சப்பாடி தப்பிச்சோண்டா சாமி. உறங்கி எந்திரிச்ச பிறகு என்னத்தை கேட்க போற? நான் இன்னைக்கு முழுக்க உறங்கிக்கிட்டே தான் இருப்பேன். என்ன ஆனாலும் பரவாயில்லை, இனி எந்திக்கிறது நாளை காலையில தான் எந்திப்பேன் பாரு.
என் பிள்ளைய எங்கேயோ நான் தொலைச்சிட்டேனே, எங்க போனான்னு தெரியல, ஒரு இடமும் இல்லை. ஐயோ, எங்க போய் நான் தேடுவேன் அவளை.
எடி சிரிச்சுட்டே சொல்லிட்டு ஒன்றும் நடக்காத மாதிரி சொல்லு. நீ சின்னதா சொல்லுவ, அவன் பெருசா தலையில தூக்கி வச்சு வந்துட்டு சண்டைக்கு வந்துருவான், சரியா?
ஆ சரி ஆச்சி சரி. ரிங்கு போவு எடுக்க மாட்டேங்காரு. Hello hello.
ஹலோ, யாரு? யாரு வேணும்?
ஏன் மனுஷா, நான்தான். நீ பேரை சேவ் பண்ணி வைக்கலையா நீரு?
இப்ப சேவ் பண்ணதுல தான் உனக்கு பிரச்சனை. என்னத்துக்கிட்டி போன் போட்ட? ஏடி, எல்லா இடமும் தேடியாச்சுட்டி பத்து, இன்னும் பிள்ளைய காணுமட்டி. இனி இந்த உலகத்துல நான் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போறேன்? என் பிள்ளைய தொலைச்சிட்டேன்டி பத்து. பிள்ளைய ஒழுங்கா வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்தாதானே இப்படி. ஒன்னாலதான், எல்லாம் ஒன்னாலதான் வண்டி. நான் இனி இங்க இருக்க மாட்டேன் பத்து. வந்தா என் பிள்ளை கூட தான் வருவேன், இல்லைன்னா நான் எங்கேயாவது போயிருவேன் பாரு. காலையில இருந்து மத்தியானம் சாயங்காலம் வரப்போது, இன்னும் அவளை காணலேடி.
ஐயையே யாச்சி, அழுகாராச்சி. இதை நான் எப்படி விட்டு சொல்லுவேன்? எங்க இருந்து ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கேரே பைத்தியார், ரோடி கடந்துக்கிட்டு. எங்க நம்ம மொவ கிடைச்சிட்டாங்க. அவ பக்கத்துல இருக்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்திருக்கா. எல்லார் வீட்டையும் தேடி இருக்கா, அவ வீட்டை விட்டுட்டோம் பாருங்க. வந்துட்டேன்னு இப்பதான் வந்து கிடக்கா.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனாளா? ஏட்டி, இவ்வளோ நேரம் முக்கி முக்கி இருந்து டயலாக்கே இல்லாம இருந்து அழுதுட்டு இருந்தேனட்டி. இப்போ ஆமா, எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனா? ஏட்டி, நீ என்ன தட்டி முக்கு கண்ணை எங்கட்டி கொண்டு வச்சிட்டு இருந்த? பிள்ளை வெளியில ஃப்ரெண்டு விட்டு போறது கூட கவனிக்காமலா இருந்த? ஆ? ஒன்ன சொல்லணும் முதல்ல. எங்க இப்ப அவளை? அவளை எங்கட்டி? அவன் ஆளு கொள்ளலாம். இவ்வளவு நேரம் இருந்து முக்கி முக்கி அழுதுட்டு இருந்திருக்கேன், ஒரு வார்த்தை எங்க இப்படி பிள்ளை கிடச்சிட்டுன்னு சொன்னியாங்க? ஊர் முழுக்க பரப்பிருக்கேட்டி, பிள்ளை களவு போயிட்டா, பிள்ளை களவு போயிட்டான்னு. இந்த பேரை எப்படி நீ அழிக்கிறதுக்கு? நீ போனவை, நீ போனவ, நான் இப்ப வீட்டுக்கு வரேன்.
ஐயையே, எங்க? ஐயே, ராசமல.
எப்படி, என்ன சொன்னா? சரியாயிட்டானா?
ஐயே யாச்சி, அவருக்கு என்னத்த சொல்லுவோம்னே தெரியாம அறுத்து கிழிச்சிட்டு கிடக்காரு. இவர் ஒரு மனுஷன், இவருக்கு போன் போட்டு வர சொல்லியிருக்கேன். என்ன செய்யுதுக்கு வீட்டுக்கு வாரேன் வந்து ஒண்ணு வச்சுக்கிட்டேங்காராச்சி. என்ன செய்ய?
அவன் ஒரு மாதிரி அவன் வச்சுக்கிடுவான், நீ ஒரு மாதிரி பயந்துக்கிடுவ. நீ நடிக்காத. அவன் அப்படிதான் சொல்லிட்டு வருவான். கடைசி அவனுக்கு மிச்சம் நீ ஆடுவான், அவன் பயந்து போயிடுவான். அது கிடக்கட்டுடி. அவன் இவன் எப்படி இங்க உள்ள இருந்தே நீ பார்க்காம இருந்திருப்ப? ம், சரிதான், கொல்லாமட்டி நீலாம். சரி இருக்கட்டு, எனக்கு செய்ய நான் போயிட்டு இப்போ வாரேன். என்ன, இந்த வள்ளியெல்லாம் பார்த்தேன்னா சொல்லிடுவேன். ஆ, அவன் ஒருத்தி போய் ஊர் முழுக்க பரப்ப. நீயும் போன போட்டு சொல்லிடு.
ஆ சரி ஆச்சி, சரி சரி, நான் போன் போட்டு சொல்லிடுவேன் எல்லாருக்கும்.
சரி வாரமுட்டி.
அது எப்படி நம்ம நல்லா தானே பார்த்தோம். உள்ள போனோம், கட்டில பார்த்தோம், கட்டிலுக்கு அடியில பார்த்தோம், அலமாரிக்கு இடையில பார்த்தோம், கக்கூசுக்கு போனோம், வாச பேசனுக்கு கிட்ட போனோம், சமையக்கட்டுலையும் கபோர்டெல்லாம் திறந்து பார்த்தேனே. அதுக்குள்ள இப்படி மாயமா இங்கே வந்துட்டா? ஏதோ ஒன்று நடக்குது, என்னன்னு கண்டுபிடிச்சு தொலைவோம். ராசரி, ராசரி, எப்படியா துருவி துருவி கேட்டு வாயிலிருந்து அவ்வளோ உண்மையை வாங்கிட வேண்டியதான்.
தாத்தா இப்படி வந்து அடுத்தால வீட்டு முன்னாடி உட்கார்ந்து இருக்குதுல, எந்திரிச்சு உங்க வீட்டுக்கு போலாம்ல? நடக்கவே கழியாத அளவுக்கு இப்படி நிக்குதல. அந்த ஆச்சிக்கு போன் பண்ணி சொல்லி கொடுக்கட்டா?
பேத்தி, நான் பேத்தின்னு உரிமையில உன் வீட்டு நடையில இருந்தா நீ இந்த தாத்தாவையே விரட்டி விடுதியா பேத்தி?
ஐயே தாத்தா, இப்படி குடிச்சிட்டு அடுத்தால வீட்டு முன்னாடி வந்து உட்கார்ந்து இருக்கேல, என் மாப்பிள்ளை பார்த்தானே என்கிட்ட சண்டைக்கு தானே வருவாரு, அதுக்கு தான் சொன்னேன். இப்படி குடிக்குதேல தாத்தா, வயசான காலத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டுனா என்ன செய்விய? படுத்த படுக்கையில ஆயிட்டுனா டிவி எல்லாம் பார்க்க மாட்டேலா? குடி குடியை கெடுக்கும், உடல் நலத்திற்கு கேடு.
ஏ பேத்தி, உடல் நலத்திற்கு கேடு, உன் வாயை நீ மூடு. குடிகாரன்தான் இந்திய குடிமகன், பார்க்க மாட்டியா நீ? நான் குடிக்கவே இல்லை, பின்ன என்ன குடிச்சேன்னு சொல்லுத? நீ குடிச்சிருக்கியா கண்ணு? ஆ, நீ ஏமாத்தி என்னும் செஞ்சிருக்கியா எப்படி?
ஐயா, இந்த தாத்தா பையன் என்ன தாத்தா பேசிட்டு இருக்கிறியா? அசிங்க அசிங்க மாட்டேன். அந்த ஆச்சிக்கு போன் போட்டு வரதுனால சரியா வாவ.
எனக்கிட்டே வா. இந்த ஊர்ல இருக்க எல்லாமே என் வீடு. இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு இந்த நாடு. எல ராசமலை. என்ன தாத்தா, என்ன இப்படி இங்க வந்து உட்கார்ந்துருக்கிய, வீட்டுக்கு போகாம? எங்க என்னது தாத்தா இந்த நாத்த நறுவு? எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க. நான் போறோம்ல, உன் பிள்ளை களவு போயிட்டான்னு சொன்னாவ. நீ கவலைப்படாத, தாத்தா அந்த உயிரை கொடுத்துனாலும் பிள்ளைய வீட்டுக்கு கூட்டிட்டு வருவேன். சரியா? போ போ போ, தாத்தா எப்பவும் உன் கூட தான். இவரோடி கிடந்துக்கிட்டு ஒன்றும் சொல்ல வழி இல்லை. ஊர்ல எல்லாம் அப்படிதான் இருக்குது.
அட சாவட்டு மூஞ்சி, ஏன் போய் சொட்டை எங்க போய் கிடக்காரு?
வாங்க ஆச்சி, போன் பண்ண உடனே வந்துட்டீங்க பாருங்க அந்த தாத்தா செய்ய அநியாயத்தை.
இவ வீட்டு முன்னாடி வந்து கிடக்காரு. அறிவு கெட்ட வர எங்க மனுஷா, எங்க நாய் கூட்டிட்டு போனாமல?
ஏச்சி, குடி குடிக்கிறது உடம்புக்கு கேடுங்க. அவர் என்ன பார்த்து நீ வாயை மூடுங்க ஆச்சி, இவருக்கு ரொம்ப திமிரு தானே.
என்னத்த சொல்லி தொலையனே தெரியலட்டி. உயிரெல்லாம் எடுக்காரு, ஊர்ல எல்லாத்தையும் கேவலப்படுத்தி காட்டிவாரு. இந்த வயசு பரவருக்கு தேவையா? யார் நம்மளை கூட்டிட்டு போனா?
யாருடி என்ன கூட்டிட்டு போனோம்? நானே தான் ராஜா, நானே தான் மந்திரி, நான் தான் மட்டும் போனேன். ஐயா, நான் குடிச்சிருக்கேன்னு நினைச்சியா? சீ சீ சீ, நான் எங்கட்டி குடிப்பேன்?
அது என்னத்தவை நார்வு கிட்ட வர முடியல, நாத்தம் தாங்க முடியல. நான் எங்க குடிப்பேனா? வாய் கிழிச்சிருவேன்.
ஏட்டி, நான் குடிய விட்டு 10 நாள் ஆகுது. நீ இப்படியே சொல்லிட்டு இருந்தேன்னா இன்னைக்கே போய் ஊத்திட்டு வந்துடுவேன்.
பாத்தேலாச்சி, இப்படி நாத்தாண்டிக்கு இவர் பொய் சொல்லத பாருங்க.
என்ன என்ன வீட்டுக்கு வாங்க. இருக்கையில நீர் வேற சோத்துக்கு வழி இல்லாம நானே இங்க ஒவ்வொருத்தியா குழம்புக்கும் கூட்டுக்கும் பிச்சை அடிச்சிட்டு இருக்கேன். நீர் எவன் கூட போய் குடிச்சிட்டு வராரு? அறிவு கட்ட வர எவன் கூட்டிட்டு போனாலும் தெரிஞ்சு ஐயோ வீட்டு முன்னாடி நின்னு கிழிச்சு நாட்டிடுவான் அவனை. போயிருக்காரு படுத்த படுக்கையில கிடந்து அவனா வந்து பாப்பான். நான்லாம் பாப்பேன்னு கனவுல கூட நினைச்சு பாத்துறாது. எஞ்சி போய் மனுஷா.
ஏடி, நான் பியாத்தி வீட்டு முன்னாடி தானே இருக்கேன், நீ போட்டி.
ஐயா யாச்சி கூட்டிட்டு போயிருங்க.
ஏடி, நீ வேற காதுகிட்ட வந்துட்டு குடஞ்சிட்டு கிடக்க, கொஞ்சம் இருட்டி கூட்டிட்டு போறதுன்னு ஒரு கூப்பிட வந்திருக்கேன். உன் பாதாள சக்கரை வாயை மூடு கொஞ்சம்.
ஏடி, அவள்கிட்ட ஏமட்டி சண்டைக்கு போற? பேத்தி நல்ல பிள்ளட்டி.
நல்ல பிள்ளை நல்ல பிள்ளை ஒரு வச்சுக்கிட்டு நான் இன்னும் என்னென்ன பாடலாம் பாட போறேனோ. வாவை.
ஏடி, இழுக்காதடி, ஏடி உளுந்துருவேன்.
என்ன கணக்கணக்காரமா பாவி மனுஷன். எப்பா இனி நீர் உளுந்தா என்ன உலாட்டி என்ன, எப்ப தள்ளவே முடியல.
ஏடி, நான் குடிக்கலடி, என்ன விட்டுட்டி, நான் நடந்தே வருவேன்.
நீர் குடிக்க மாட்டேரு. நீர் உங்களை விட்டு நீர் வீட்டுக்கு வர மனுஷன். 10 நாள் சோறு தண்ணி இல்லாம சங்கிலி போட்டு கெட்டி வைக்க அப்ப நீர் சரியா வயிறு.
யாச்சி, இனி நீங்களே தாத்தாவை இழுத்துட்டு போயிருங்க. எப்பாடி எப்படியே என் வீட்டுக்கிட்ட இருந்து தட்டி விட்டாச்சப்பா. சீ, எப்ப என்ன கணக்கணக்கா இருந்த தாத்தா. நல்லதை சொன்னா நம்மகிட்டே கிட. இது என்ன முதுகு சுளுக்கு பிடிச்சிட்டு போல இருக்கும், கவுந்து கிடக்குவே. ஐயா, இந்த தாத்தாவை தள்ளி விட்டு நம்ம முதுகு இப்படி ஆயிட்டு போல இருக்குவே. என்ன நிமிர மாட்டேங்குது. ஐயோ, ஏங்க ஏங்க கொஞ்சம் இந்த முதுகு கொஞ்சம் நிமித்தி விடும்.